இன்றைக்கி ஆட்டு நுரையீரல் எப்படி வாஷ் பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆட்டு நுரையீரல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நல்லா பெருசாகவே இருக்குது. இது எப்படி வாஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த நுரையீரலில் அந்த பைப்பு மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணணும். இப்போ நான் வந்து தண்ணி பிடிக்கிறேன். அதில் தண்ணி நல்லா ஃபுல்லாகட்டுங்க. அப்புறம் நல்லா குலுக்கி அதில் உள்ள அசடையெல்லாம் வெளியேற்றணும். இந்த நுரை மாதிரி உள்ளதுன்னா அதில் உள்ள அசடு தான். ஆட்டு நுரையீரல் நல்லா தண்ணி விடுங்க. இந்த டியூப் மாதிரி உள்ளத்தில் நம்ம தண்ணியை வந்து பிடிக்கும்போது கீழே வந்து எப்படி உப்பி வருதுன்னு பாருங்கள். அது உப்புன்னு சட்டியை விட்டே வெளியில் வருதுங்க. இது மாதிரி நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி எடுக்கணுங்க. நல்லா குலுக்கி அந்த தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்து சுத்தம் பண்ணிக்கிடுங்க. நல்லா சுத்தம் பண்ண பிறகு சின்ன சின்ன பீஸாக வந்து அரிஞ்சு வைங்க. பீஸாக அரிஞ்ச பிறகு சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி அதில் தண்ணியை வடிச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வைங்க.